Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர், தமிழிய சிந்தனையாளர், மூத்த பத்திரிகையாளர் ayyanathan அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா இந்த உட்கட்சி பூசல், கட்சிகளில் நடக்கிற விஷயங்கள் குறித்து எல்லாம் எல்லா கட்சிகளையும் உட்கட்சி பூசல் இருக்கு அப்படிங்கிற விஷயங்களை பேசுவாங்க. இந்த தேர்தலுக்கு முன்பு இருந்தே உங்களை போன்றவர்கள்லாம் பாஜக versus R S S, Modi versus Brahmin, Gujarati versus Nagpur, இப்படியெல்லாம் பாலிடிக்ஸ் போகுதுங்கிறத உங்களை போன்றவங்க அந்த நுனான்ஸ் எல்லாம் இது பண்ணி பேசிக்கிட்டு இருந்தீங்க. உங்களை மாதிரி ஆட்கள் நிறைய பத்திரிகையாளர்கள் பேசினாங்க. தேர்தலுக்கு பிறகும் அது எதிரொலித்ததுன்னு பல இடத்துல சொன்னாங்க. சங்கராச்சாரியார் வெர்சஸ் modi ஓடிச்சு, ஊப்பியில் உள்ள பாஜக காரங்க இவரை எச்சரித்தது போச்சு, இந்த மாதிரிலாம் நிறையா நடந்தது. இப்போ அது கொஞ்சம் அடுத்த கட்டத்தை நகர்ந்துருச்சோ அப்படிங்கிற ஒரு ஐயம் வந்திருக்கு, ஒரு சந்தேகம் வந்திருக்கு. ஏன்னா பாஜக ஊபியினுடைய துணை முதலமைச்சர் மௌரியா வந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத தமிழ் ஆங்கில இதழ்கள் எல்லாத்துலேயும் போட்டாங்க, இதழ்கள்லேயே போட்டாங்க, இந்த திறனாய்வு கட்டுரைகள் இல்லை, செய்தியாகவே போட்டாங்க, இவர் போய் இந்த மாதிரி பிரச்சனையா இருக்குங்க, யோகி இட்ஸ் ரொம்ப ஓவரா பண்றாரு அப்படின்னு.
ஆமாம் ஆ அந்த ஆ
அப்புறம் அந்த பாஜக மாநில தலைவர், ஊபியினுடைய மாநில தலைவரும் வந்து பிரதமரை பார்த்து பேசியிருக்காரு அப்படிங்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இந்த விஷயம் அடுத்த கட்டம் எப்படி போகும்? ஏன்னா இந்த குற்றச்சாட்டு தேர்தலுக்கு முன்பு இருந்தே சொல்லிட்டு வராங்க.
ஆ ஆமாம் ஆ
modi யே தோக்க போற மாதிரி வாரணாசியில போனது போன்ற பல்வேறு விஷயங்கள் இருந்தது. முதல் ரெண்டு கட்டம் பின்னடைவு தான் வந்தது. ஸோ இந்த பாலிடிக்ஸ் அடுத்த கட்டம் எப்படி போகும்னு நினைக்கிறீங்க? இல்லை யோகி நின்றுவாரா?
ஆ ஆமாம். அப்போ யோகி ஆதித்யநாத்தை ஒரு நேரத்தில் இவர் தான் தங்களுடைய அரசியல் நிர்வாக அடையாளம்னு காட்டிட்டு இருந்தது பாஜக. ஆனால் அவர் வந்துட்டு ரொம்ப டிஸ்ஃபேவர் ஆயிட்டார் மக்கள் மத்தியில், அவருடைய பாப்புலாரிட்டி போயிடுச்சு அப்படின்னு தெரிஞ்சதுனால தான் modi தன்னையே முன்னிறுத்திக்கிட்டாரு. இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த பிராண பிரதிஷ்டை ஸ்ரீ ராமர் கோயிலெலாம் கட்டப்போது அதிலெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவரை தன்னை முன்னிலைப்படுத்திக்கிட்டு அவர் பண்ணி அவர் மையமாக அது பண்ணிட்டு கொடுத்தார். எப்போ கெஜ்ரிவால் வந்துட்டு எழுபத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் modi இருக்க மாட்டார் அப்படின்ற ஒரு பிரச்சனை அந்த கட்சியில் கொளுத்தி போட்டாரோ அன்னைக்கே வந்துட்டு என்ன ஆயிடுச்சு அப்படின்னோம்னா ஆர்எஸ்எஸ் வந்துட்டு அந்த இடத்துக்கு modi இடத்துக்கு இவரை கொண்டு வர்றது அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்துருச்சு. யார்? யோகி ஆதித்யநாத்தை கொண்டு வர்றது அப்படின்ற ஒரு, அதான் அவருடைய ஆட்கள், அவங்களுடைய ஆட்கள் தான் அது. யோகி ஆதித்யநாத் அவங்களுடைய ஆட்கள். அப்போ நமக்கான த்ரெட்டு யோகி ஆதித்யநாத் அப்படின்றத modi அமித்ஷா அந்த குரூப் வந்துட்டு புரிஞ்சுக்கிட்டாங்க. புரிஞ்சுக்கிட்டு அவர் நீக்க பார்த்தாங்க. தேர்தல்லே வந்துட்டு அவருக்கு ஒரு இடத்த கொடுக்கல. நம்ம இதை சொன்னோம், இதை நம்ம தெளிவாக நம்ம சொன்னோம் பரப்புரையில், யோகி ஆதித்யநாத்தை மதி அவங்க வந்துட்டு முன்னிறுத்தலை, பின்னாடி தள்ளுறாங்க. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருடைய மிரட்டல் அரசியல் வந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஏதும் செய்யாத வெறும் இந்துத்துவ அரசியலை மட்டும் பண்ணிக்கிட்டு இந்துக்களுக்கு தான் முன்னுரிமைன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு தடாலடி இதை வந்துட்டு விரும்பல மக்கள். எனவே அது வந்துட்டு நம்மளுக்கு ஓட்டை பெற்று தராதுன்றதை உணர்ந்து தான் இவங்க முன்னாடி போனாங்கன்னு சொன்னோம். ஆனால் அதையும் தாண்டி bjp கடுமையாக அடிபட்டுச்சு. ஏன்னா கடைசி சில நாட்களில் வந்துட்டு மறுபடியும் யோகி ஆதித்யநாத் பரப்புரைக்கு வரும்போது என்ன பண்ணாருன்னா, முதல்ல புல்டோசரை போக விட்டாரு, பின்னாடி ஒரு ஜீப்பில் வந்தார்.
அதாவது என்னன்னா பார்த்துக்க அப்படின்ற மாதிரி, அதாவது இந்த டோட்டல் பனிஷ்மெண்ட் அப்படின்னு சொல்கிற மாதிரி அவர் ஒரு ஐடியா வச்சிருக்கிறாரு. யாராவது ஒருத்தர் குற்றம் செஞ்சால் கூட அந்த பகுதியை நாசம் பண்ணு, அவங்க தங்கியிருக்கக்கூடிய வீடுகள் எல்லாம் தீர்த்து தள்ளு. அதாவது அலறணும், நீங்கள் ஒரு குற்றச்செயலில் மாட்டிங்கன்னா அலறணும். போலீஸு கேஸு விசாரணை எல்லாம் கிடையாது, அந்த இடத்துல உங்களுக்கு வீடு இருக்காது அப்படின்ற மாதிரி பண்ணுறது. ஒரு மசூதிக்கு வெளியில் அவங்கெல்லாம் வந்துட்டு அந்த வெள்ளிக்கிழமை வந்துட்டு அப்புறம் இது பண்ணாங்க அப்படின்னோம்னா, நமாஸ் படித்தாங்க அப்படின்னோம்னா உடனே கேஸு கேஸு அதெல்லாம் போட்டுட்டு அடுத்தபடியாக புல்டோசரை விட்டுட்டு அவனுடைய சேவத்தெல்லாம் இடிச்சுட்டு போயிடுறது. ஒன்றுமே இருக்காது, இடிச்சுட்டு போயிடுறது. எத்தனை தடவை நீங்கள் கோர்ட்டுக்கு போவீங்க? இப்படியெல்லாம் பண்ணுற அராஜகம் வந்துட்டு என்ன பண்ணிச்சு, பெரிய ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தணும்னு அவர் நம்பினார். மாறா ஒரு கவுண்டர் எஃபெக்டிவ் என்ன ஆயிடுச்சுன்னா, எஃபெக்ட் என்ன ஆயிடுச்சுன்னா தைரியம் ஆயிட்டாங்க. இவர் எல்லாரையும் பாதிக்கிறார். அதில் பாதிக்கப்பட்டவங்கள தாழ்த்தப்பட்டவர்களும் இருக்காங்க, முஸ்லீம்ஸும் இருக்காங்க, மற்றவங்களும் இருக்காங்க, பிசியும் இருக்கிறாங்க. அது இவர் இன்னொன்று என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, இவர் வாழ்க்கையில் இவருடைய ஆட்சி காலத்தில் எந்த இடத்துலையும் வந்துட்டு இதில் பிற்படுத்தப்பட்டவருக்கு இவர் எதுவும் செய்யலை.
He also belongs to be backward தானே?
இல்லை, அவர் வந்துட்டு பிலாங்ஸ் டு ராஜ்புத், ஆமாம், ஃபார்வர்டு கம்யூனிட்டிஸ் தான்.
ஃபார்வர்டு தான் அவர், நான் பிராமின் ஃபார்வர்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதில் வந்துட்டு என்ன பண்ணிட்டாங்க, bjpனால வந்துட்டு நம்மளுக்கு எந்த பலனும் இல்லைன்ட்டு ஓபிசி தான் ஃபஸ்ட்டு டிச் பண்ணுது, bjpயை பண்ணிட்டு போயிடுறாங்க. இது எல்லாம் சேர்ந்து தான் இவருக்கு வந்துட்டு ஒரு பெரிய தோல்வியை வந்துட்டு bjp கொடுக்குது. ஸோ இந்த தோல்வி வந்துட்டு அவங்க முன்னெடுத்த இந்த மதவாத அரசியலுக்கான தோல்வி அப்படின்றத மறைக்கிறதுக்கு இவங்க ஒரு பலிகடா தர்றாங்க, modi அமித்ஷா குரூப்பு. இவங்களும் தானே அதே ஐடியாலஜியை பண்ணாங்க. உங்கள் சொத்து, உங்கள் பணம், உங்களோட இடம் எல்லாத்தையும் கைப்பற்றி முஸ்லீம் கிட்ட கொடுத்துருவாங்க, தாலியில் இருக்க தங்கம் கூட மிஞ்சாது அப்படின்னு modi தானே பரப்புரை பண்ணாரு. அப்போ அதுக்கும் ஏற்பட்ட தோல்வி தானே அது. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, இதுக்கு ஒரு பலிகடாவா இவரை பார்க்குறாங்க ஆக்கிறதுக்கு, யோகி ஆதித்யநாத். உடனே யோகி ஆதித்யநாத்தை குறி வச்சு அவங்களோட துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய கேசவ பிரசாத் மௌரியாவை, அவர் Maurya belongs to O B C, so இவரை வச்சு அங்கே குறி வச்சு அந்த மோதலை உண்டு பண்ணி சார்பன் பண்ணுறாங்க.
ம்
இப்போ என்ன ஆயிடுச்சு, நடுவில் சமீபத்தில் நடந்த அதில் தான் இந்த செய்தி வந்துருக்குது.
ம்
நடுவில் என்னாச்சு, அந்த ஒரு அவங்களுடைய ஒர்க்கர்ஸு அந்த நிர்வாகிகள் கூட்டத்தில் பேசும்போது என்னால தான் இங்கே bjp ஆட்சியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசிட்டார். இவர் என்ன பண்ணார், யார், யோகி ஆதித்யநாத். அதுக்கு பதில் கொடுத்த கேசவ பிரசாத் மௌரிய என்ன சொன்னார், கட்சி தான் முதல்ல அப்புறம் தான் ஆட்சினார் அவர். சர்க்கார் பின்னாடி, கட்சி தான் ரொம்ப முன்னாடி அப்படிலாம் சொல்லிட்டு கட்சி இல்லைன்னா ஆட்சி எங்க அப்படின்ற மாதிரி அவர் பேசி அந்த மோதல் வந்துட்ட உடனே அவருக்கு ஆதரவாக கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்களா, யாருக்கு, யோகி யோகிக்கு ஆதரவா.
பவர் யோகிக்கு.
அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த தேர்தல் தோல்விக்கு வந்துட்டு யோகி காரணம் இல்லை, modi தான் காரணம்.
ம்
டெல்லியில உட்காந்துக்கிட்டு இங்கே யார் வேட்பாளர்ன்றதை நீங்க தேர்ந்தெடுத்தீங்க, அதை நீங்க யோகி கிட்ட விட்டுருந்தீங்க அப்படின்னம்னா இங்க யாருன்னு இருந்தனா ஜெயிப்பாங்கன்ட்டு அவர் சரியா பண்ணியிருப்பாரு. ஸோ தோல்விக்கு நாங்கள் இல்லை காரணம், நீங்க தான் காரணம்னு இப்போ இப்படியெல்லாம் வந்துருச்சு. ஸோ கீழ் லெவல் வரைக்கும் அந்த மோதல் வந்துருச்சு. ஸோ டக்குன்னு பார்த்தது bjp இது இல்லை சரியான நேரம்ன்ட்டு. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இப்போ ஒரு பத்து சட்டப்பேரவை தேர்தல் தொகுதிகளுடைய இடைத்தேர்தல் இருக்குது ஒரு ஆகஸ்ட்ல.
உத்தரப்பிரதேசத்தில். அந்த தேர்தல் பொறுப்பு முழுமையாக நீ யோகி கிட்ட கொடுத்துரு, யோகியே ஆளை நிறுத்தட்டும், யோகியே முன்னே ஜெயிச்சுட்டு வரட்டும், அப்புறம் வச்சுக்கலாம் கச்சேரின்னு சொல்லிட்டு விட்டாங்க. ஸோ இப்போ யோகியை ஆளை நிறுத்தி பரப்புரை பண்ணி ஜெயிக்கலை அப்படின்னோம்னா அதையே காரணம் கட்டி அவரை தூக்கிட்டு கேசவ பிரசாத் மௌரியாவை சீஃப் மினிஸ்டராக கொண்டு வந்துட்டு பிசி வாக்குகளை வின் பண்ணி அப்படியே மறுபடியும் தக்க வைக்கலான்ற ஒரு முயற்சி modi அமித்ஷா கிட்ட தான். அதான் என்னுடைய வெளிப்பாடு.
ம்.
ஆனால் உண்மை கிரவுண்ட் லெவலில் என்ன அப்படின்னா, பாஜகவை விட்டு பிராமணர்கள் உள்ளிட்ட அந்த மேல் சாதி கும்பலை தவிர, குழுக்களை தவிர மற்ற அனைத்து மக்களும் வந்துட்டு பிசி, ஓபிசி, எஸ்சி, அப்புறம் முஸ்லீம்ஸ் இவங்க அப்படியே எதிரில் போயிட்டாங்க.
யோகிக்கு எதிரா bjp க்கு.
இல்லை, bjp க்கு விட்டு போயிட்டாங்க, bjp விட்டு போயிட்டாங்க. மதவாத அரசியலினுடைய தோல்வி அது.
ம்
இந்த மதவாத அரசியலுடைய தோல்வியை யோகியினுடைய தோல்வியை இவங்க ப்ரொஜெக்ட் பண்றாங்க.
யாரோ ஒரு ஒரு ஆளை காமிக்கணும், அதுக்கு.
ஆ காட்டணும். ஃபாசிசம் கடைசியில் அந்த இடத்துல தானே போய் முட்டோம். ஸோ அந்த மாதிரி பண்றாங்க. இதான் வேற ஒன்றும் இல்லை, அதான் இந்த மோதலுடைய விடயம். ஆனால் ஒட்டு மொத்தமாக bjp எல்லா இடத்துலையுமே கலங்கி போயிடும்.
அதாவது எங்க கருத்தியல் தோக்கல, இந்த ஆளுடைய செயல்பாடுனால தோக்கல, ஆனா எங்களுக்கு இந்துத்துவம் சரியானதுதான், அதை வந்து இது பண்றாங்க, அது காப்பாற்ற பண்ணோம் அவங்களுக்கு.
ஆ அப்படின்னு காட்டுவாங்க. ஆமாம் ஆமாம், ஏன்னா ஆமாம், கருத்தியல் தோல்வின்னா அது ஆர்எஸ்எஸ் வரைக்கும் பாதிக்குதே.
ம்.
அது அவங்களுடைய தானே வந்துட்டு இந்த கல்ச்சுரல் பாலிடிக்ஸ், இந்த மாதிரியான மதவாத அரசியல்ன்றது அவங்களுக்கு தானே, அதுதானே பாஜக கடைபிடிச்சது.
அதை பயன்படுத்துற கருவி தானே யோகியும் modi யும்.
ஆமாம் ஆமாம், யோகி, ஆமாம் ஆமாம், கைம்படுத்துற கருவி. modi அதுலேருந்து வெளில வந்து எதிர்த்து நிற்கிறாரு, இவரும் அவங்களுக்கு ஆதரவாக நின்றுட்டு கேப்சர் பண்ண பார்க்குறாரு. இந்த பவர் ஸ்ட்ரகிள் தான் அவங்களுக்குள்ள போகுது. அதை வந்துட்டு இப்படி கொண்டாந்து வச்சு மக்கள்கிட்ட வந்துட்டு ஏமாற்ற பார்க்குறாங்க. இப்போ யோகியனால தான் தோத்துச்சு, யோகியனுடைய தடலடி. அந்த இடத்துல யார் இருந்தாலும் அதான் பண்ணுவீங்க. அமித்ஷா மட்டும் என்ன பண்ணுவார்? அவரும் புல்டோசர் தான் விடுவார் இல்லையா? புல்டோசர் இவர் மட்டும் விட்டாரு, மோகன்லால் கட்டார் கூட தான் விட்டாரு இதில் ஹரியானால. தோத்துட்டீங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
ம்.
தோல்விக்கு அடிப்படை காரணம் அராஜக ஆட்சி மட்டுமல்ல, ஐடியாலஜியும் காரணம். ஏன்னா அதனால எந்த விதமான வளர்ச்சியோ வருவாயோ வேலை வாய்ப்போ உருவாக்க முடியலை.
இல்ல, ரொம்ப சரியா இந்த பரபரப்புல பதட்டத்துல உண்மையை சொல்லிடாம போயிடக்கூடாதுங்கிறதுக்காண்டி யோகி அல்லையா பிரச்சனை, ஐடியாலஜி.
ஆமா ஆமா ஆமா
யோகியை எடுத்துட்டு நாளைக்கு ஒரு யாரோ ஒரு பாகியோ கோகியோ கொண்டு வந்தாலும் இந்துத்துவா இருக்கிற வரையும் அது மக்களுக்கு எதிரானது, மக்கள் இந்துத்துவத்துக்கு எதிராயிட்டான்.
ஆமா ஆமா, எதிரானது, எதிராயிட்டாங்க.
அதான் நீங்க சொல்ல வர்றீங்க, வடக்கையே இந்துத்துவத்துக்கு எதிராயிட்டாங்க.
அதான் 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 ஆமா, எதிராயிட்டாங்க. அதான் இப்ப ஆமா, இப்ப பீகார்ல வந்துட்டு முப்பது தொகுதிகளில் அவங்க ஜெயிச்சாங்க.
ஆஹ் அதனால நீ யோகியை போட்டு தப்பிச்சுக்காதங்கிறீங்க. ம்.
நாற்பதுல முப்பது தொகுதிகள் ஜெயிச்ச bjp கூட்டணி. ஒரு சட்டப்பேரவை தேர்தலில் போகும்போது ஒரு சுயேட்சை கிட்ட அடிப்படுது.
ம், ம்.
அந்த பதிமூணு சட்டப்பேரவை தொகுதிகளில் வந்துட்டு பதினொன்னுல bjp தோத்தாங்களே, அதுல ஒண்ணு வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா ஒரு சுயேட்சை கிட்ட தோக்குறாங்க.
ம்.
இப்போ என்ன நம்ம விஷயமே அவ்வளோதான். அங்கே இவிஎம் இப்போ இல்லை, மேட்ரு முடிஞ்சு போச்சு.
ம்.
ஆமா, இப்ப இந்த பதிமூணு இடைத்தேர்தலில் பதினோரு சீட்டு இந்தியா கூட்டணி தானே ஜெயிச்சிருக்காங்க.
ஆமாம், இந்தியா கூட்டணி தான். பத்து பத்து
அதுவும் ஜ- உத்தரகண்ட்ல பாஜக வெற்றி பெற்ற இடங்கள்லயே மீண்டும் இந்தியா கூட்டணி ஜெயிச்சிருக்காங்க.
பத்ரிநாத் பத்ரிநாத் ஆமாம், மேற்கு வங்கத்தில் இன்னும் மோசம்.
மேற்கு வங்கத்திலயும் அப்படிதான் நடந்தது.
அந்த பத்திரிகையிலே கீழே ஒரு செய்தி இருக்குது பாருங்க.
ம், ம்.
அந்த செய்தி என்ன அப்படின்னு, நாலு தொகுதியில் நின்னாங்க, மூணு தொகுதி ஏற்கனவே பாஜக ஜெயிச்ச தொகுதி, நாலுலேயும் இன்னைக்கு திரிணாமுல் காங்கிரஸ். சுவேந்து அதிகாரி அவர் தான் வந்துட்டு அங்கே பிஜேபியினுடைய சட்டப்பேரவை எதிர்கட்சி தலைவர்.
திரிணாமுல் காங்கிரஸ் இருந்தவர் தானே?
ஆமாம், அதுலேருந்து தாண்ட போனவர். அவர் என்ன சொல்றாரு, முஸ்லீம்களுக்கு நம்ம எதுவுமே செய்யக்கூடாது, சப்கா சாத் சப்கா விகாஸ், எல்லோருடைய ஆதரவுடனும் எல்லோருக்குமான அரசு அப்படின்ற அந்த இடம் இருக்கு இல்லையா, அந்த அந்த முடக்கத்தையும் விட்டுடணும்னு இவர் சொல்லிட்டார்.
ம். ம்.
அது பெரும் பிரச்சனை ஆயிடுச்சு. ஸோ முஸ்லீம்கள் நம்மளுக்கு ஓட்டு போடல, முன்னாடி தொண்ணூறு பர்சன்ட் பேர் தான் போடாத இருந்தாங்க, இப்போ தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் பேர் வந்துட்டு திரிணாமுல் காங்கிரஸே ஓட்டு போடுறாங்க, அதனால அவங்களுக்கு எதுவுமே செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு பேசுனது பெரிய பிரச்சனையாகி இப்போ அதுவே வந்துட்டு ஒரு இஷ்யூ ஆகி உடனே இல்லை இல்லை அப்படிலாம் ஒன்றும் இல்லை, பாஜக எல்லாருக்குமான கட்சி தான்ட்டு அவங்க பல்ட்டி அடிச்சு அப்படிலாம் பேசக்கூடிய நிலைக்கு இன்னைக்கு வந்துட்டு சூழல் மாறி போச்சு. ஒரு ஒரு இடத்துலையும் இது ஏதோ மராட்டியத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பாஜகவோட நின்று அஜித் பவாருடைய ஃபேக்ஷன் நீங்கள் கரையுது.
ஆமா, அது ஏற்கனவே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, இப்ப ஃபுல்லா அவுட் ஆகுது.
ஆமாம், ஃபுல்லாக கரையுது. ஸோ இன்னும் கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் இவங்க அந்த கட்சி உடைப்பு, சிவசேனாவையும் அஜித் பவாரையும் உடைச்சதுனால எம்பியா மாறினாங்க, எம்பியா எதிரில் போனாங்க இல்லையா, இவங்க எல்லாம் இப்போ வந்துட்டு பிஜே எதிர்த்து போகிறதுக்கான ஒரு இடம் வந்துருச்சு.
ம்.
இப்போ அவங்கெல்லாம் வந்துட்டு என்னன்னா ஜெயிச்சாங்கல்ல இவங்களுக்கு சார், அவங்கெல்லாம் வந்துட்டு எதிர்த்து மறுபடியும் இவங்க கூட்டணியிலே வந்து சேர்ந்துடலாமா, நம்மளுடைய தாய் கழகத்துக்கு திரும்பிடலாமா அப்படின்ற நிலைக்கு வந்துருச்சாங்க இப்போ அரசியல். இப்போ இந்த பத்து சட்டப்பேரவை தொகுதிகள் இந்த ஆண்டு இறுதியில் நடக்கக்கூடிய மராட்டியம், ஹரியானா, ஜார்க்கண்டு, ஜம்மு காஷ்மீர் இந்த நாலு சட்டப்பேரவை தேர்தல் முடிவு modi வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் தாங்குவாரா அப்படின்ற கேள்வி எழும்.
ம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள பல்வேறு பல மாநிலங்களும் அடி வாங்கிடும்.
நம்ம ரெண்டு ஓட்டு போட வேண்டிய நிலை வந்துடலாம், நம்ம ரெண்டு ஓட்டு போட வேண்டிய நிலை வந்துடலாம் இருபத்தாறுல.
ஆ? ம், ம், ம்.
இதுக்காக ஒரு பட்டனு, அசம்பிளி பட்டனு, லோக்சபா பட்டனுன்னு ரெண்டு பட்டன் நம்ம ப்ரெஸ் பண்ண வேண்டியது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயே சேர்ந்து தேர்தல் வந்துடும்.
ஆ அந்த வரக்கூடியதுதான்.
ம்.
அதனால தான் நான் சொன்னேன், இந்த வெற்றியை பற்றி என்ன கேட்குறீங்கன்னா நித்திய கண்டம் பூரண ஆயுசு அப்படின்னு ஜோதிட மொழியில சொல்லுவாங்கல்ல, எப்போ வேணாலும் மரணம் நிகழலாம், ஆனால் ஆயுசு நோய் கெட்டின்றாங்களா, அந்த மாதிரி இது.
ம். இப்போ யூபியில அடுத்து வரப்போற பத்து தொகுதி இடைத்தேர்தலையும் மிகப்பெரிய பின்னடைவை சந்திப்பாங்க.
எப்படி அவங்க ஜெயிக்கிறாங்கன்றதை பார்த்துருவோம்.
ம், ம்.
ஆமா, ஏன்னா இந்த பிசி ஓபிசி தள்ளி போனது இருக்கு இல்லைங்களா, bjp யை டிச் பண்ணது இருக்கு இல்லைங்களா, பெரிய விஷயம் அது.
ம்.
ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய சாதியம் அதில் கட்டுப்பட்டு நிற்கிறவங்களுக்கு இந்த இந்துத்துவவாதிகளுக்கு அவங்க ஒரு ஈஸி ப்ரே, ரொம்ப சாதாரணமான ஒரு தீனியாக இருந்தாங்க. இன்னைக்கு அது கிடையாது. இன்னைக்கு அவனுடைய பிள்ளைங்க சொல்கிறாங்க வேலை வேணும்ட்டு. என்னங்க ஒரு ஆயிரம் பேருக்கு வேலைன்னாங்க, குஜராத்லையா? அப்படியே படை எடுத்துட்டு வந்து நிற்கிறாங்க பல ஆயிரக்கணக்கானோர். என்ன பண்ணுவீங்க நீங்க? இந்த வேலை வாய்ப்பு இல்லாத ஒரு modi சொல்றாரு அஞ்சாவது பொருளாதாரம் வளர்ச்சி, மூணாவது பொருளாதாரமாக ஆக போகிறோம், நாற்பத்தி ஏழுல வல்லரசு.
ம்
என்ன கதை இங்கே? வேலை எதுவுமே கிடையாது.
ம்
அப்போ மக்கள் என்ன பண்ணுவாங்க? வேலை இல்லை, வருவாய் இல்லை. எண்பத்தி ரெண்டு கோடி பேருக்கு இன்னைக்கு நீங்கள் ரேஷன் கார்டு மூலமாக தான் வாழ வைக்க முடியுது அப்படின்னம்னா இது என்ன வளர்ந்த பொருளாதாரம்? அப்போ இந்த இடத்துக்கு வந்துட்டாங்க மக்கள். ரொம்ப நாளாக நம்மளை பார்த்து சிரிச்சவங்கெல்லாம் உண்டு தொலைக்காட்சி விவாதத்தெல்லாம். ayyanathan சொல்றாரு பொருளாதாரத்தை பற்றி பேசுறாருன்னு. கடைசியாக மக்கள் வந்துட்டு அரசியல்வாதிகள்கிட்ட எதிர்பார்க்கறது, அரசியல் எதிர்பார்க்கறது பொருளாதார மேம்பாடு தான். ஏன்னா உற்பத்தி பண்ணுற பொருளுக்கு நல்ல விலை, எனக்கு நல்ல வருவாய், என் படித்தவனுக்கு வேலை, என் பொண்ணுக்கு பாதுகாப்பு, இந்த நாலு விஷயம் தான். சோறு அப்புறம் வருது. யாராக இருந்தாலும் நீ வேலை கொடுத்துட்டா சோத்துக்காக அவன் நிற்க போகிறதில்ல.
ம் ம்
இப்போ தமிழ்நாடு ரெண்டும் பண்ணிடுது. ஒரு பக்கம் ரேஷனையும் கொடுத்துருது, இன்னொரு பக்கம் வந்துட்டு மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தையும் நல்லா அமல்படுத்துறது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பல சமூக நல திட்டங்களை அவங்களுக்கு கொடுத்துருது. அவனுக்கு என்ன அப்படின்னம்னா அரசியலில் வந்துட்டு அவன் கோவப்படுறதுக்கும் முரண்பட்டு நிற்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பே இல்லை. அவனு சுகவாசி ஆகிட்டான்னு நான் சொல்ல வரல. அவனுடைய தேவைகள், இப்போ அவனுக்கு ஒரு வேலைக்கு போகணும், கட்டணம் இல்லாத நீ பேருந்து பயணத்தில் போயிட்டு வா,
ம்.
அது பெண்களுக்காக கொடுத்துட்டா போறோம்ல, முடிஞ்சு போச்சு. ஆயிரம் ரூபாய் உரிமை பணம் போ சொல்றான், மருந்து வாங்குறது எனக்கு போதுமானதாக இருக்குது, அதுலேயே நான் சேமிக்கிறேன், அதை எடுத்துட்டு போயிட்டு நான் போஸ்ட் ஆஃபீஸில் கட்டுறேன்றாங்க. நம்ம சாதாரணமாக பேசிட்டு இருக்கிறாங்க.
அவங்க சொல்றாங்களே பாஜக காரங்க, என்ன பெரிய திராவிட மாடலுங்கிறீங்க, எங்க ஊப்பியில வந்து அந்த எரிவாயு இதுக்கு ஒரு உஜ் உஜ்வாலா திட்டமா, அதுல எத்தனை முஸ்லீம் பெண்கள் modi க்கு ஓட்டு போட்டாங்க தெரியுமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீங்க ஏதோ இப்போ இது ஸ்டாலின் செஞ்சதை மட்டுமே நீங்க தெரியும், இப்படி சமையல் எரிவாயு கொடுத்து பெண்கள் எத்தனை பேரை வந்து அவ்வளவு பின்தங்கிய மாநிலமான ஊப்பியில modi க்கு ஓட்டு போட வச்சதே இந்த சமூக நல திட்டம் தான், இதை பத்தி நீங்க பேச மாட்டீங்கிறாங்க.
இல்லை, நாங்கள் பேசுறது இருக்கட்டும், அங்கே இருக்கிற ஊபி பெண்கள் பேசுனாங்களாமா?
முஸ்லீம் பெண்களே ஓட்டு போட்டாங்களாம்.
எங்கே போட்டாங்க? பார்த்தாங்களா இவங்க போட்டு போட்டதை வந்துட்டு? அதெல்லாம் சும்மா. உண்மை நடந்தது என்ன? இவங்க வந்துட்டு கிட்டத்தட்ட பல கோடி ஏழை எளிய மகளிருக்கு வந்துட்டு இந்த இலவசமான கனெக்ஷனை கொடுத்தாங்க. எது எரிவாயு கனெக்ஷனை கொடுத்தாங்க. எரிவாயுவை தரல. எரிவாயுவை வந்துட்டு அவங்க தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா கொடுத்து வாங்க வேண்டியது. நம்ம ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்து வாங்கும்போது அவங்க தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா கொடுத்து வாங்கணும். யாருக்கிட்ட அவ்வளோ துட்டு இருந்தது? மாதத்துக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா கொடுத்து வாங்க. அதனால அடுப்பெல்லாம் வந்துட்டு ஏற்கனவே அது வந்துட்டு கட்டை அடுப்பு ஆகிப்போச்சு. அது வீட்டுக்கு வீடு போனால் தான் தெரியும். அப்புறம் ஏன் தோத்தாரு? ஏன் modi சொல்லலை? உங்களில் முஸ்லீம் இந்துன்னு நான் பார்த்தேன்னா உங்கள் எல்லாருக்கும் பிரைம் மினிஸ்டர் உஜ்வாலா ஸ்கீம் கீழே உங்களுக்கு இலவசமாக வந்துச்சுல்ல அடுப்பு, அதானே எரிக்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார் அவரு.
அதுதான் நீங்க எரிச்சு சாப்பிட்றீங்க அப்படின்னு கேட்டாருன்னா, நஹி ஹே நஹி ஹே மோடிஜி அப்படின்னு எல்லாரும் கையாட்டிட்டு இருப்பாங்க. modi கேட்கலையே.
அவங்க பிரச்சாரத்துல செவன்டி is to thirty தானே பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ஆஹ் அவங்க இந்த பாக்ஸிங்கை தான் பேசுறாங்க, எப்படி வன்முறையை தான் பேசுறாங்க, எப்படி இதை பேசுற உண்மை அது கிடையாது.
ம்.
நாங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நூறு பர்சன்ட் மின்சாரத்தை கொண்டு போயிட்டோம் அப்படின்றாங்க.
ம்.
இது இன்னொரு ஸ்டாட்டிஸ்ட். இந்த புள்ளி வரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லை பிகர் லை ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்துடும். அதை சரியாக நம்ம கண்டுக்கல அப்படின்னோம்னா புள்ளி வரத்தை வச்சு எவ்வளோ வேணும்னு போய் சொல்லலாம். அதில் மண்ணாதி மண்ணை நரேந்திர தாமோதர தாஸ் modi தவிர வேறு யாருமே கிடையாது.
ம்.
புள்ளி வரத்தை அள்ளி பத்திரிகையில நீ பத்து விடயத்தில் கொடுத்துட்டு அப்படியே விவேகானந்தர் மாதிரி இப்படி நின்ன, அதை ஏன் மக்கள்கிட்ட பேசல?
ம்.
ஏன் தமிழ்நாட்டில் பேசினாரா?
மனதின் குரல்ல பேசினார்.
மனதின் குரல்ல பேசலாம். அதை அந்த ஒரு பக்கம் டாக்குது மோனோ லாக்குன்னு வாங்க.
ம்.
அவர் மட்டுமே பேசிட்டு இருக்கிறது. அது ஹிட்லர் தான் ஆரம்பிச்சார். அது அவர் மட்டுமே ரொம்ப நேரம் பேசிட்டு இருப்பார்.
ம். எவனும் கேள்வி கேட்கக்கூடாது,
ஆமா, ஆரங்கன்னுவாங்க, போட்டு அறுத்தாண்டா அப்படின்னு சொல்ல அறு நம்மளாம் பேசுவோம் காலேஜ் லைஃப்ல.
பிளேட போட்டான்டா அப்படின்னு.
பிளேடு பிளேடுன்னு பிளேடு தான் இது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸை கொடுத்துட்டாங்க. இப்போ இதுக்கு மேலே நல்லா ஒரிஜினல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வரும். மனதின் குரலை வந்துட்டு வெறுக்கிறாங்க கேட்கறதுக்கு அப்படின்றதான் இப்போ எடுத்த சர்வேனுடைய முடிவுன்னு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி செய்தி.
ம்.
ஏன்னா நீ பாட்டுக்கு உட்காந்துட்டு அப்படியே பேசிட்டு எங்கேயோ ஒரு நல்லா நடந்துச்சுன்னா அது தான் ஆட்சியில் நடந்த நல்லதாக காட்டி சாதனையை காட்டி பேசுறது.
ட்ரெயின் ஆக்சிடென்ட்டுக்கு மினிஸ்டர் அனுப்பிடுறது, ட்ரெயினை திறக்கிறதுக்கு வந்துருவாரு. அது நாகர்கோவில் ட்ரெயின்ல திறக்குனா கூட வந்துருவாரு.
எங்க வேணாம் அங்க வரணும், அவரை அசைக்கணும், அதையே நீங்க காட்டிக்கிட்டு இருக்கணும் இருபது நிமிஷம், அவ்வளவுதான்.
தேனிக்கு புதுசா ஒன்று வந்தா கூட போயிடுவாரு. ம்.
கடைசியில் வெளியில வந்துட்டு உங்க கட்சிக்காரர் சொல்லுவான், அவரை விட்டா வேற தலைவரே இல்லை அப்படின்ட்டு.
நீங்க ரயில்வே ஸ்டேஷன் போனீங்கன்னா மாயவரத்துல இருந்து மன்னார்குடி போனாலும் சரி, திருத்துறைப்பூண்டி போனாலும் சரி, ட்ரெயின்ல modi யோட செல்ஃபி எடுக்கலாமே. ரயில்வே ஸ்டேஷன் செல்ஃபி பாயிண்ட் வச்சிருக்காங்களே, மாயவரத்துலயும் வச்சிருக்கிறாங்க, மதுரையில வச்சிருக்கிறாங்க.
ஆமா, அப்படியே எடுக்கலாம். ஆமா, ஒரு ஒரு செல்ஃபி எடு. ஆமா, அந்த பேனருக்கு வந்துட்டு ஒரு லட்சத்து முப்பதாயிரம் செலவாச்சுன்னு சொல்லிட்டான் ஒருத்தன். உண்மையை சொல்லிட்டான்.
ம். ம்.
அது அவ்வளோலாம் செலவாகாதான். அவளை போட்டு அடிச்சு சொல்லி தின்னுட்டு இருக்கிறாங்க. ஒரு ஒரு லட்சத்து முப்பதாயிரம் போட்டு செலவு பண்ணி தின்னுட்டு இருக்கிறாங்க.
ம்.
உடனே அவரை பிடிச்சி கண்டிச்சு அவர் ஒரு வழி பண்ணி அவருக்கு இதுக்கு மேலே கான்ட்ராக்டே கிடையாதுன்னு தூக்கி போட்டாங்க.
ம். ம். இந்த மாதிரியாக பாஜக உட்கட்சி அரசியல், இந்த அவர்கள் பேசுகின்ற பாசிசம், மதவாதம் அவர்களுக்கே எதிராக போகக்கூடிய சூழல் வந்துகிட்டு இருக்குங்கிறத ஒரு எச்சரிக்கையாகவும் யதார்த்த அரசியல் இதுவாகவும் நீங்க சொல்லியிருக்கீங்க.
நன்றி.